வணக்கம். மேச ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மேச ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்புகள் பலன்கள்லாம் தரக்கூடிய வருடமாக தான் இருக்கும். ஏன்னா மேச ராசிக்கு நல்லா இருக்கு, எல்லா அனைத்து கிரக பயிற்சிகளும் நல்லா தான் இருக்கு. குரு பயிற்சி அதாவது மூணாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு ஜூன் மாதம் பயிற்சி ஆகிறாரு. சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ராகு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்காரு. கேது பகவான் ஐந்தாம் இடம் பூ பூர்வீக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மேசராசிக்கு டோட்டலாக பார்த்தோம்னா மிக்சடு தான், பாசிட்டிவ் பலன்கள் இருக்கு, நெகட்டிவ் பலன்கள் இருக்கு. இப்போ நாலாம் இடமான சுகஸ்தானத்துல குரு பகவான் பயிற்சி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்கள்லாம் மேசராசிக்கு தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள்லாம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இடம் வாங்கலாம், வீடு வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறனால அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு விரைய செலவுங்கிறது கண்டிப்பாக ஆகும். அது வந்து சுப விரய செலவு அப்படிங்கிறது ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. ப பதினோராம் இடத்துல ராகு பகவான் அப்படிங்கிறது இருக்கிறனால நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல இப்போ இருக்கிறதுக்கு என்ன டிகிரி படிக்கிறீங்களோ அடுத்த டிகிரி நல்ல ஒரு ஹையர் டிகிரி படிக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. நம்ம இப்போ சின்ன ஒரு வேலை பார்க்கறோம்னா அது வந்து அப்கிரேட் பண்ணுறதுக்கு வேலை, நம்ம இப்போ என்ன பண்ணுறோமோ அது வந்து பெரு பெருகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. அபிவிருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால நம்ம என்ன தொழில் பண்ண பண்ணிட்டு இருந்தாலும் இது வரைக்கும் எப்படி இருந்ததோ இப்போ வந்து அந்த தொழில்னால லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் போறக்குண்டான அமைப்புகள்லாம் கண்டிப்பா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இப்போ பதினோராம் இடத்துல ராகு அப்படின்னு இருந்தா திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆஹ் இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறனால அந்த தூக்கம் தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம வந்து இந்த வேலை பளு, ஸ்ட்ரெஸ்ஸுனால மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து வயிறு அடிவயிறு பிரச்சனைகள்லாம் இந்த பார்த்து இருந்துக்கணும். ஆஹ் வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து ஆஹ் சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து கரெக்டா இருந்துக்கணும். தேவையில்லாததெல்லாம் நம்ம நேரங்கெட்ட நேரத்துல ஆஹ் நமக்கு சேராத ஃபுட் அதெல்லாம் சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அந்த ஃபுட் பாய்சன் அப்படிங்கிறதுக்குலாம் மேசராசிக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஃபுட் பாய்சன் ஆக இருக்கலாம். தூக்கம் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா தூக்கம் தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசி ஆஹ் விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது. விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணா சகலவித பிரச்சனைகள்ல இருந்து ஆஹ் நம்மளை வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி தான் விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் நமக்கு வார வாரம் பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோயிலும் ஆஞ்சநேயர் கோயிலும் போயிட்டு வந்தா நற்பலன்களை அளிக்கும். நன்றி.